பினாமி பேர்ல உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த விடியல் தயாரிப்பு நிறுவனம், அதாவது Dawn பிக்சர்ஸ் நிறுவனம். ஒரே நேரத்தில் சிவகார்த்தி நடிக்கக்கூடிய பராசக்தி, சிம்புடைய 49வது படம், அப்புறம் தனுஷுடைய இட்லி கடை அப்படிங்கிற படம், குறைந்தபட்சம் இந்த மூன்று படத்தை தயாரிக்கணும்னா ஒரு படத்துக்கு 150 கோடி தேவை. மூன்றுமே பிரம்மாண்டமான படங்கள். அப்போ ஒரு படத்துக்கு 150 கோடி, 200 கோடி வச்சுக்கோங்க. 200 கோடினா ஒரே நேரத்தில் 600 கோடி இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு வந்துச்சு. இவர் என்ன லலிதா ஜுவல்லரி மாதிரி நகரம் நடத்துறாப்லையா, இல்லை ஜோசால்காஸ் ஜோயாஸ்கல் மாதிரி நடத்திருக்காரா, இல்லை வேற எதுவும் பிஸ்னஸ் எதுவும் பண்றா அப்படி நம்ம ஜாபர் சாதிக்கு மாதிரி? அப்படி இல்லை. அப்போ நகைக்கடையை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய படங்களை அவரால் எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு சமீப காலத்தில் மிக மிக நெருக்கமாக எல்லாமும் செய்யக்கூடிய நபராக இந்த ஆகாஷ் பாஸ்கரன் மாறி இருக்காரு. அது அமலாக்கத்துறையின் கண்ணை உறுத்தி இருக்கிறது. டாஸ்மாக்ல உள்ள சோதனைக்கும் இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, டாஸ்மாக்ல இந்த இடத்திலிருந்து டாஸ்மாக் கடைக்கு, அதாவது ஆலையிலிருந்து டாஸ்மாக் கடைக்கு வருவதற்கு பல